என்னது அன்பு கண்மணி வந்து நம்ம வந்து சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணாலும் எல்லாமே வந்து அது வந்து ஒரு கட்டத்தில் வந்து போய் பிரேக் ஆகி நின்றுது. ஸோ ரெண்டு பேருமே வந்து ஒரே ரூம்குள்ள விட்டா தான் அவங்க வந்து பேசி ஓரளவுக்கு வந்து சரியா வருவாங்க அப்படின்னு சொல்லி பாட்டி பிளான் பண்றாங்க. அதே மாதிரி என்ன பண்றாங்கன்னா கண்மணிட்ட வந்து கண்மணி நீ போய் அன்பு ரூம்ல போய் படுத்துக்க, நான் இங்க வந்து சிவகாமியை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு முயற்சி பண்ணி பாக்குறாங்க. ஆனா வந்து கண்மணி கேட்கற மாதிரி இல்லை. அவங்க ஒரே வார்த்தை சொல்லிடுறாங்க, அதெல்லாம் கிடையாதுங்க, எனக்கு சுத்தமா பிடிக்காது, நான் வந்து அத்தை ரூம்லேயே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் என்னென்னமோ சவுண்டெல்லாம் கொடுத்து பாக்குறாங்க, எதுக்கும் அசைற மாதிரி இல்லை. ஒரு கட்டத்துல வந்து கண்மணி சிவகாமி ரூமை விட்டு வெளியேறி போய் நேரா வந்து கிச்சன்ல போய் படுத்துக்கிறாங்க. ஸோ இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரியல, எல்லாருமே வந்து அன்பு ரூம்ல தான் போய் தங்கியிருப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ விடிஞ்சதுக்கு முன்னாடி வந்து பாக்குறாங்க, கிச்சன்ல இருந்து எந்திரிச்சு கண்மணி வருது. அதை பார்த்துட்டு கேட்கறாங்க, என்ன கண்மணி இங்கே படுத்துருக்கேன்னு. நான் தான் உங்கள்கிட்ட சொன்னில, நாங்கள் போய் தூங்குறதுக்கு எனக்கு எந்த உரிமையும் கிடையாது, எனக்கு அதில் விருப்பமும் இல்லை, நீங்க கம்பல் பண்ணீங்கன்னா நான் என்ன செய்ய முடியும், வேற வழியே இல்லாமல் நான் கிச்சன்ல போய் தூங்கிட்டேன் அப்படின்றாங்க. எல்லாருமே வருத்தப்படுறாங்க, இவ்வளவு தூரம் நம்ம முயற்சி பண்ணி இது வந்து பிரேக்காக போயிருச்சு, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாட்டி யோசிக்கிறாங்க. சரி எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வருவோம், அதுக்கு ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணுவோம், இதுல ஏதாச்சும் ஒரு கட்டாகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாங்க இன்னைக்கு கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. அவங்களும் எவ்வளோ சொல்லி பார்க்கறாங்க, கண்மணி கேட்குற மாதிரி இல்லை. அவங்களுக்கு காரணம் வந்து முழுக்க முழுக்க வந்து அன்பு மேல உள்ள கோவம் தான். இது எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியாம பாட்டி ரொம்ப கவலைப்படுறாங்க. சிவகாமிட்ட அதை பத்தி பேசுறாங்க. சிவகாமி பாரு சிவகாமி, நம்மளும் என்னென்னமோ பண்ணி பார்க்கறோம், ஆனா இவன் மசிற மாதிரி இல்லையே, இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓப்பனா பேசி பார்க்கலாமா அப்படின்றாங்க. இப்போதைக்கு என்ன சொன்னாலும் அவன் கேட்க மாட்டா, அவன் வந்து அந்த மைண்ட் செட்ல தான் இருக்கிறா, முழுக்க முழுக்க வந்து அன்பு அவளுக்கு துரோகம் பண்ணிட்ட மாதிரி அவர் நினைக்கிறார். ஸோ நம்மளே போய் நின்று பேசினாலும் அது வந்து ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்ற மாதிரி சிவகாமி சொல்றாங்க. இதுக்கு என்ன தானே பண்றது அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்குறாங்க. இன்னும் நம்ம ஒரு 2-3 வாய்ப்புகள் எடுத்து பார்ப்போம், இதுல ஏதாச்சும் ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இப்படி இவங்களுக்குள்ள என்ன மாஸ்டர் பிளான் போட்டாலும் கூட இது எல்லாமே வந்து வெண்ணிலாவுக்கு வந்து தெரியறது ஒரு வாய்ப்பு உருவாகிறது. வெண்ணிலாவை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ பாட்டி வந்து முழுக்க முழுக்க வந்து கண்மணி அன்பையும் சேர்க்கறதுக்கிட்டே வந்திருக்கிறாங்களோ ஒழிச்சு சிவகாமி அத்தையை வந்து பார்க்கறதுக்கு அவங்க வரல அப்படின்றத அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ வந்து அவங்க வந்து உண்மையிலே ரெக்கவரி ஆகி நல்லா தான் இருக்கிறாங்க. இதை வந்து இவங்க வெளில சொல்லாம நடிக்கிறாங்க அப்படின்றத வெண்ணிலா தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா வெண்ணிலா வந்து இதை வந்து எப்படி ப்ரூவ் பண்றது அப்படின்றக்காண்டி அவங்க ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கடையில வந்து முழுக்க முழுக்க வந்து கண்மணிக்கு ஆபத்தை உணர வந்து நம்ம எப்படி உணர வைக்க போறோம் அப்படின்னு தெரியாம சிவகாமி முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெண்ணிலாவை பொறுத்த வரைக்கும் ஒரு கடத்துல வந்து கண்மணியை கொல்றதுக்கே வந்து பிளான் போட்டுட்டா. ஸோ இந்த வீட்டை விட்டு கண்மணி வெளில போனா கண்டிப்பா வந்து கண்மணி அவ கொலை பண்ணிடுவா அப்படிங்கிறது எந்த வித மாற்றமும் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்குமே கண்மணிக்கு சேஃபு. இதை எப்படி சொல்லி புரிய வைக்கிறது, இதை எப்படி நம்ம உண்மையா போட்டு உடைக்கிறதுன்னு தெரியாம சிவகாமி ஒரு பக்கம் ரொம்ப தர்ம சங்கடத்துல முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. கிடைக்க ஒரு நல்ல வாய்ப்பை வந்து பாட்டிங்க நம்ம வீட்டுக்காரர் வந்து ராஜசேகரம் இல்லாத டைம் தான் இது நம்மளுக்கு ஒரு ப்ளஸ். அவங்க வரதுக்குள்ள நம்ம ஏதாச்சும் ஒரு ஒர்க் அவுட் பண்ணாடினா கண்டிப்பா இது வந்து எதுவுமே முடிவாகாது அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இருந்தாலும் இன்னும் ஒரு 2-3 முயற்சிகளை பண்ணி பார்ப்போம், இல்லை நம்மளே முடியாத பட்சத்துக்கு நம்ம வந்து கண்மணியை தனியாக கூப்பிட்டு பேசுவோம் அப்படின்ற இடத்துல இருக்காங்க. சப்போஸ் நம்ம பேசுறத வந்து வெண்ணிலா கேட்டானா கண்டிப்பா கண்மணி உயிருக்கு ஆபத்து தான், இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப தீவிரமா யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து நடக்குன்னு. தொடர்ந்து பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.